சென்னையில் பெய்து வரும் மழையிலிருந்து முதல்வர் ஸ்டாலினின் சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியும் தப்பவில்லை. கொளத்தூர் தொகுதியின் பல பகுதிகளில் வெள்ள நீர் புகுந்து பல பகுதிகளை போலீசார் அடைத்து வைத்து உள்ளனர். ஸ்டாலின் தனது அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் கூட படகில்தான் செல்ல வேண்டிய நிலை உருவாகி இருக்கிறது. வருடா வருடம் சென்னையில் மழை என்றாலே பல பகுதிகள் நீரில் மூழ்கி விடுகின்றன. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என்பதற்கேற்ப சிறு மழைக்கே ஆங்காங்கே தண்ணீர் குளம் போல் தேங்கி விடுகிறது. இந்நிலையில் தான் முதல்வர் ஸ்டாலின் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஆளும் கட்சியை விமர்சித்தது தற்போது அவருக்கே ஆப்பு வைக்கும் விதமாக திரும்பியுள்ளது என ஸ்டாலின் பேசிய காணொலி சமூக வலைதளங்களில் பரவலாக பரவி வருகிறது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை குறை சொல்லி பேசுகிறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினச்சிக்காதீங்க. அமைச்சர்கள் கூட வராங்க, நிற்கிறாங்க, ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதோ ரெண்டு பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
முதல்வர் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததும் 4000 கோடி ரூபாய் மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்படும் என அதனை செயல்படுத்தினார். ஆனால் அந்த 4000 கோடி பேக்கேஜ் மழை நீரில் கரைந்து போய்விட்டது போல. 4000 கோடி என்ன ஆச்சு? அந்த 4000 கோடியில் மழைநீர் வடிகால் அமைக்கப்பட்டும் ஏன் தண்ணீர் தேங்கியுள்ளது என பொதுமக்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதோடு முதல்வர் ஸ்டாலினின் தொகுதியே இப்படி மழை நீரில் மிதப்பது பல விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. கொளத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட GKM colony, Gandhinagar, Kumarasamy தெரு, ஜம்புலிங்கம் பிரதான சாலை என பல பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கி நிற்பதால் அந்த சாலைகளை பயன்படுத்த வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அவதியுற்று வந்தனர். இந்நிலையில் தற்போது அந்த சாலையில் தண்ணீர் அதிக அளவு தேங்கியதால் போக்குவரத்து காவலர்கள் அந்த சாலையையே மக்கள் பயன்பாட்டில் இருந்து மூடியிருக்கின்றனர். அந்த அளவிற்கு ஸ்டாலின் தொகுதியில் தண்ணீர் தேங்கி நின்று கொண்டிருக்கிறது. 4000 கோடி பேக்கேஜில் 1000 கோடியாவது சரியாக செலவு செய்து இருந்தால் கூட இப்படி தண்ணீர் தேங்காது என்றும், வருடா வருடம் பெய்யும் கனமழையால் தேங்கும் தண்ணீரை மோட்டார் பம்புகள் மூலம் வெளியேற்றுவதற்கு எதற்காக 4000 கோடி ரூபாய் பேக்கேஜ்? மேலும் முதல்வர் ஸ்டாலின் தனது சொந்த தொகுதியை கூட சரி செய்ய முடியாத போது எப்படி தமிழ்நாட்டை சரி செய்வார் என ஆங்காங்கே மக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.